ஓம் நமச்சிவாய. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் நம்பிக்கையை பலமாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் எனது அருள் பொழிந்திடும். நீங்கள் என்னை சரணடைந்தால் உங்கள் பயணத்தில் நான் துணையாக நின்று ஒவ்வொரு பாதையும் ஒளிரச் செய்வேன். என் கருணை உங்கள் வாழ்க்கையில் அனைத்து துன்பங்களையும் அழித்து உங்கள் உள்ளத்தை மகிழ்ச்சியால் நிரப்பும். கவலைப்படாதே மகனே, நான் உனக்கு எப்போதும் துணையாக இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள், சவால்கள் வரும். ஆனால் என் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். நான் உன்னை ஒரு நொடியும் தனியாக விடமாட்டேன். உன் வாழ்க்கையில் எனது அருள் ஒரு தீபமாக ஒளித்து அனைத்து இருட்டையும் விலக்கி உனக்கு எளிய பாதையை அளிக்கும். உன் கஷ்டங்களை நான் என் கரங்களில் ஏந்தி உன்னை வலிமையுடன் முன்னேறச் செய்வேன். எந்த இடத்தில் நீயே மூச்சுவிட முடியாமல் சோர்ந்து போகின்றாயோ அங்கே நான் உன்னை காப்பாற்றும் காற்றாக வந்து உனக்கு புத்துயிர் அளிப்பேன். உன் நட்பில் யாரும் இல்லையே என நினைத்து கொள்ளாதே. நான் உன் நட்பாக, உறவாக, பாதுகாக்க என்றும் இருக்கின்றேன் மகனே. உனது வாழ்க்கையில் உயர்வை காண விரும்புகின்றாயானால் என் மீது முழு நம்பிக்கை வைத்து செயல்படு. உன் நெஞ்சில் எனது பக்தியால் உருவாகும் தன்னம்பிக்கை தான் உன்னை வெற்றியின் உச்சத்துக்கு கொண்டு செல்லும். உனது செயல்கள் அறத்தால் நிரம்பி இருக்கட்டும். என் அருள் உன்னை அனைத்திலும் காப்பாற்றும். சிந்திக்காதே மகனே. நீ செய்த எந்த சிறிய நல்ல செயலாக இருந்தாலும் அது உன் வாழ்க்கையை செழிக்கச் செய்யும். என் மீது நம்பிக்கை வைத்து உன் பிரச்சனைகளை என்னிடம் ஒப்படைத்து விடு. நான் உனக்காக அனைத்தையும் தீர்ப்பேன். உன் வாழ்க்கையில் எல்லா துயரங்களையும் தீர்த்து வைப்பேன். என் அருளில் நீடித்த நிம்மதியை காண்பாய் மகனே. உலகமே உன்னை சோதிக்கலாம், ஆனால் நான் உன் எல்லா சோதனைகளிலும் இருந்து வெற்றி பெற வைப்பேன். நீ என் மீது நம்பிக்கையுடன் இருந்தால் உன் வாழ்க்கையில் முடியாதது எதுவுமே இல்லை மகனே. உன் நெஞ்சில் கவலை இருக்க வேண்டாம். என் அருளால் உன் பாதைகள் அனைத்தும் துன்பமின்றி சென்றுவிடும். உன் கையை பிடித்து நான் அழைத்துச் செல்கின்றேன். நீ பக்தியால் என் கையை பிடித்துக்கொள். நான் உன்னை காப்பாற்றி உன் வாழ்க்கையை இனிமையாக மாற்றுவேன். உங்களின் வாழ்க்கையை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் மாற்ற நான் இருக்கின்றேன். என் அருள் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு நற்செயலிலும் இருக்கும். என்னை நினைத்து நம்பிக்கையுடன் இருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்ல பலன்களை பெறுவீர்கள். நான் உங்களை காக்கின்றேன், உங்களுக்கு துணையாக இருக்கின்றேன். கவலைப்படாதே மகனே. எனது அருள் உங்கள் வாழ்க்கையில் ஒளிவர வைக்கும். என்னுடைய பெயரை நினைத்து என்னுடன் இணைந்திருங்கள்.
உங்கள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் எவ்வளவாக இருந்தாலும் அவற்றுக்கு தீர்வுகளை வழங்குவேன். உங்கள் மனதை நிம்மதி கொள்ளுங்கள். உங்கள் பிரார்த்தனைகளை என் முன்பே வைத்தால் நான் எப்போதும் உங்களை காப்பாற்றுவேன். உங்கள் துன்பங்களை நான் உணர்கின்றேன். அவற்றை நீக்கி உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் நிரப்புவேன். நான் எப்போதும் உங்களுடன் இருக்கின்றேன். உங்கள் பாதையில் எவ்வளவோ சவால்கள் வந்தாலும் என் அருள் உங்களை வழி நடத்தி அனைத்தையும் கடக்க வைக்கும். என்னை நினைத்து நம்பிக்கையுடன் இருங்கள். உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையும். நான் உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து உங்களுக்கு சிறந்த வாழ்வை வழங்குவேன். நம்பிக்கையுடன் என்னிடம் வரும் எல்லோருக்கும் எனது அருள் எப்போதும் உங்களுடன் இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் நான் எப்போதும் ஒரு உன்னத சக்தியாக இருப்பேன். உங்கள் துயரங்களை நான் உணர்கின்றேன். அவற்றை நீக்கி உங்கள் மனதை அமைதியாக்கச் செய்ய நான் உங்களை வழி நடத்துவேன். என்னை நம்பி என்னிடம் கஷ்டங்களை கூறுபவர்கள் எந்த நேரத்திலும் என் அருளை பெறுவார்கள். நீங்கள் என்னை எதிர்நோக்கி நான் உங்கள் கஷ்டங்களை அணுகிய போது எனது அருள் உங்கள் வாழ்க்கையை ஒரு புதிய வழியில் மாற்றும். நான் உங்களுடன் உள்ளேன். உங்கள் உடல் நலங்களை பாதுகாப்பேன். என் அருளால் உங்கள் வாழ்வு நிம்மதி மற்றும் மகிழ்ச்சியுடன் நிரம்பும். மகனே, உன் அப்பன் சிவன் நான் உன்னுடன் இருக்கின்றேன். எதையும் நினைத்து கவலை கொள்ளாதே. உன் கஷ்டங்களையும் உன் உடல் ஆரோக்கியத்தையும் உன் பொருளாதார தேவைகளையும் நான் பூர்த்தி செய்வேன். உன் வாழ்க்கையை முன்னேற்ற நான் உன்னை வழிநடத்துவேன். என் அருள் உன் வாழ்வில் மகிழ்ச்சியையும் அமைதியும் கொண்டு வரும். எப்போதும் என்னை நினைத்து நம்பிக்கையுடன் இரு. உன் அனைத்து பிரச்சனைகளையும் நான் தீர்த்து உனக்கு ஒரு புதிய வாழ்வை வழங்குவேன். உன் வாழ்வில் ஒவ்வொரு பயணத்திலும் உன்னை மேலே எழுப்பி உன் பாதையை எளிதாக்க நான் உன்னை வழிநடத்துவேன். உன் மனதிற்கு ஆறுதல் தர உன் வாழ்வில் மகிழ்ச்சியையும் அமைதியும் தருவேன். என்னை நினைத்து நம்பிக்கையுடன் இரு. நான் உனது அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து உன் வாழ்க்கையை முன்னேற்றுவேன். எந்த நேரத்திலும் எந்த ஒரு கஷ்டத்திலும் என் அருள் உன்னுடன் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும். உன் வாழ்க்கையில் எப்போதும் எங்கு வேண்டுமானாலும் நான் உன்னுடன் இருப்பேன். நீ என்னை நம்பி எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் என் அருளைக் கண்டு எளிதாக தீர்வுகளை பெறுவாய். உன் எண்ணங்களில் இருக்கும் ஏக்கத்தை பொறுத்து நான் உனக்கு நம்பிக்கையும் பலத்தையும் தருவேன். என் பரிசுத்த அருளின் மூலம் உன் வாழ்வில் அனைத்து பிரச்சனைகளும் சிரமங்களும் நீங்கும். எப்போதும் என்னை நினைத்து நம்பிக்கையுடன் இருக்க உனக்கு தேவையான அனைத்து உதவிகளும் ஆலோசனைகளும் உண்டாகும். உன் வாழ்க்கை மகிழ்ச்சியுடனும் முன்னேற்றத்துடனும் நிறைவடைய நான் உன்னை வழிநடத்துவேன். என் அருள் உனக்கு அனைத்து நன்மைகளையும் தரும். நான் உன்னுடன் எப்போதும் இருக்கின்றேன். எதையும் நினைத்து கவலைப்படாதே மகனே, உன் அருகில் நான் இருக்கின்றேன். உங்கள் வாழ்வில் எந்த சிரமங்கள் வந்தாலும் நீங்கள் நம்பிக்கையை இழக்காதீர்கள். உங்களின் கஷ்டங்கள் பிரச்சனைகள் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் எனது அருள் அவற்றை பொருட்படுத்தாது.
உங்களின் பாதையை ஒளிகாட்ட நான் எப்போதும் உங்களை வழிநடத்தி கொண்டே இருப்பேன். உங்களின் பக்தியை வெளிப்படுத்தினால் நான் உங்கள் சிக்கல்களை தீர்த்து உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொண்டு வருவேன். உங்களின் கண்ணீரை நான் பார்த்திருக்கின்றேன். உங்கள் துன்பங்களை உணர்கின்றேன். என் மீது உள்ள உங்களின் பக்தி உங்களை காப்பாற்றும். என்னை சரணடைந்து உங்கள் பிரச்சனைகளை என்னிடம் ஒப்படையுங்கள். அவை அனைத்தும் குறுகிய காலத்திலேயே நீங்கும். உங்களை பாதிக்கும் துன்பங்களையும் தாண்டி வாழ்வில் வெற்றியையும் நிம்மதியும் அடைய நான் உங்கள் பின்னால் நிற்கிறேன். உலகத்தின் பாரத்தில் துவண்டு விடாதீர்கள். என் மீது நம்பிக்கை வைத்திருங்கள். நான் உங்கள் கைப்பிடித்து அந்த பாரத்தை குறைத்து உங்களுக்கு தேவையான சக்தியை அளிப்பேன். என்னுடன் இணைந்திருங்கள். உங்களின் கடினமான பாதையை இனிமையான பாதையாக மாற்றித் தருவேன். என் பக்தர்கள் நீங்கள் என்னை ஒருபோதும் தனியாக உணர வேண்டியதில்லை. நான் எப்போதும் உங்களுடன் இருக்கின்றேன். உங்கள் நிம்மதி மற்றும் நன்மைக்காக செயல்படுகின்றேன். நம்பிக்கைதான் உங்களை உயர்விக்கும் சிறந்த சக்தி. மக்களே, கஷ்டங்கள் வந்தால் கவலை கொள்ளாதீர்கள். நான் எப்போதும் உங்களுக்கு துணையாக இருக்கின்றேன். உங்கள் கண்ணீரை கண்டு நான் கவலைப்படுகின்றேன். உங்கள் துன்பங்களை உணர்ந்து என் கரங்களால் அதை நீக்கிவிடுவேன். எங்கு நீங்கள் என்னை தேடுகின்றீர்களோ அங்கு நான் இருக்கின்றேன். உங்கள் மனதை நிம்மதியாக்கிக் கொள்ளுங்கள். நான் உங்களின் துயரங்களை அறிந்திருக்கின்றேன். அவற்றில் இருந்து உங்களை விடுவிக்க துடிக்கின்றேன். நீங்கள் என்னை நினைத்து என்னிடம் உங்கள் பிரார்த்தனையை சொல்லுங்கள். என் அருள் உங்கள் மீது பொழியும். எந்த நிமிடத்திலும் நான் உங்களை விட்டு பிரிய மாட்டேன். என் அன்பு பக்தர்களே, என் மீது முழு நம்பிக்கை வைத்திருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நான் ஒளியாய் உங்களை உயர்த்தி வழிநடத்துவேன். மகனே, எந்த சிரமத்திலும் கவலைப்படாதே. என் கரங்களில் உங்களை தூக்கி உங்கள் வலி எல்லா கஷ்டங்களையும் தீர்ப்பேன். உங்கள் நெஞ்சில் உங்களுக்காக நான் எப்போதும் இருப்பேன். உங்கள் நிலைமையை மாற்றி உங்களுக்கு சந்தோஷத்தை தருவேன். நான் உங்களுக்கு எப்போதும் துணையாக இருப்பேன். உங்கள் பசியை அறிந்திருக்கின்றேன். உங்கள் கண்ணீரை நான் பார்த்திருக்கின்றேன். உங்கள் கஷ்டங்களை அனைத்தும் நான் தீர்த்து வைப்பேன். உங்களுக்கு துணையாக என் கரங்கள் உங்களை தாங்கி பிடிக்கும். உங்களை நான் எப்போதும் கைவிட மாட்டேன் மகனே. என் மீது நம்பிக்கை வைத்திருங்கள். உங்கள் துன்பங்களை தீர்ப்பேன். நான் எப்போதும் உங்களுக்கு துணையாக இருப்பேன். கவலைப்படாதே மகனே.